வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Banu. Reserve Bank of India புதுசாக 9 ரூல்ஸ் போட்டிருக்காங்க. அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நகையெல்லாம் கொண்டு போய் அடமானம் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு தான். அதாவது வங்கியாக இருந்தாலும் சரி, இல்லை தனியார், அதாவது இது மாதிரி தங்கத்தை அடகு வச்சு லோன் தரக்கூடிய சில தனியார் நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டுத்துக்குமே இந்த 9 ரூல்ஸும் வந்து பொருந்தும் அப்படின்றது தான் விஷயம். சரி, இந்த 9 ரூல்ஸுமே எப்படி வந்து பொதுமக்களுக்கு பாதகமாக இருக்கா இல்லை சாதகமாக இருக்கா அப்படின்னு பார்த்தா, பெரும்பான்மையாக அவங்க சொல்கிற ரூல்ஸ் வந்து பாதகமாக தான் இருக்குது அப்படின்றது தெரியுது. இந்த கருத்து வெளியே வந்தோடனே, அதாவது இந்த ரூல்ஸ் வெளியே வந்தோடனே இதுக்காக கொந்தளிச்சவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடுத்தர மக்களும் ஏழை மக்களும் சிறு குறு வியாபாரிகள், விவசாயிகள், இவங்கள தான். ஏன்னா நம்ம ரொம்ப நல்லாவே தெரியும், இந்த நடுத்தரப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, ஏழை மக்களாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த சிறு குறு வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, விவசாயிகளாக இருந்தாலும் சரி, எதுக்கு தங்கத்தை வாங்கி வீட்டில் வைப்பாங்க அப்படின்னா, அது அழகுக்காக மட்டும் கிடையாது. இந்த மாதிரியான எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸ்லாம் வரும்போது அதை கொண்டு போய் அடகு வச்சு உடனே பணம் பெரட்ட முடியும் அப்படின்றதுக்காக தான். யாரும் இந்த மாதிரியான ஆட்கள்லாம் யாரும் வீட்டில் வந்து இவ்வளோ பணத்தை வந்து ரொக்கமாக வீட்டில் வச்சிருக்க மாட்டாங்க, வச்சிருக்கவும் முடியாது. அதை வச்சிருந்து பாதுகாக்கிற அளவுக்கு அவங்கக்கிட்ட சத்தும் இல்லை, வருமானமும் இல்லை. அதனால பணம் கிடைக்கும் போதே இவங்க என்ன பண்ணுவாங்க, சிறு சிறு சீட்டு போட்டு ஒரு நகையை சேர்த்து வைப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலே உள்ள ஒரு வழக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீர் செய்கிறது, முறை செய்கிறது, கல்யாணம், காது குத்து, சீமந்தம் அப்படின்னு எல்லாத்துக்குமே என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன நகையிலேருந்து பெரிய பெரிய நகை வரையும் சீராக செய்வாங்க, மொய்யா எழுதுவாங்க. அது எதுக்கு அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவங்க திருப்பி செய்யும்போது அது ஒரு முதலீடு மாதிரியும் கணக்கு எடுத்துப்பாங்க. ரெண்டாவது, இது பின்னால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவியாக இருக்கும். இப்போ இங்கே உள்ள வழக்கப்படி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், இத்தனை சவர நகை வேணும்னா அது ஒருத்தராலேயே அதை சேர்க்க முடியாது. ஸோ இந்த மாதிரியான சீரில் வந்த நகைகள், வரதட்சணை வந்த நகைகள், இப்படி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காலமாக சேர்த்து வச்ச நகைகள், அப்பாவுடைய நகைகள், பரம்பரை நகைகள்னு இப்படி நிறைய நகைகள் இருக்கும். இதெல்லாம் அவங்க பத்திரப்படுத்தி வச்சுதான் ஒரு பிள்ளைக்கு வந்து ஆப்ரேஷனு, இல்லை ஒரு திடீர்னு ஒரு மருத்துவ செலவு, இல்லை ஒரு படிப்புக்கு வேணும், இல்லை ஒரு கல்யாணத்துக்கு வேணும்னா இந்த நகைகளை எடுத்து பயன்படுத்துவாங்க, அடமானம் வைப்பாங்க. இந்த மாதிரியான எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்காக தான் பெரும்பாலான நடுத்தர ஏழை மக்கள்லாம் தங்கத்தை சேர்த்து வைக்கிறது. ஆனால் அப்படி சேர்த்து வைக்கிற தங்கத்தை அடமானம் வைக்கிறதுக்கு இப்போ புது ரூல்ஸ் போட்டிருக்காங்க. அதில் ஏற்கனவே முன்னாடியே வந்த ரூல்ஸ் என்ன நம்ம பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு நகையை கொண்டு போய் அடமானம் வைக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு வருஷ பீரியட் வந்து டைம் லிமிட் கொடுப்பாங்க. இந்த ஒரு வருஷ பீரியட் முடிவடைகிறதுக்குள்ளே இவங்க வழக்கமாக இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, வட்டியை கொண்டு போய் கட்டுவாங்க. வட்டியை கொண்டு போய் கட்டிட்டு அதை அப்படியே வந்து தொடரும், திருப்பி அசல் கட்டி முழுசாக முடிகிற வரையும் அதை மறுபடியும் மறுபடியும் புதுப்பிச்சு புதுப்பிச்சு அந்த நகைக்கடனை அவங்க அசலும் வட்டி இது பண்ணுறவரை வெறும் வட்டி மட்டும் கட்டிட்டு வருவாங்க. ஆனால் இப்போ நிலைமை என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு வருஷம் இப்போ நீங்கள் ஏப்ரல் மாதம் வைக்கிறீங்க, அடுத்த ஏப்ரல் மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து நகைக்கு கொண்டு போய் வட்டி மட்டும் கட்டினா அது செல்லுபடி ஆகாது. நீங்கள் என்ன பண்ணணும்னா வட்டியோட அசலையும் கட்டி அந்த நகையை நீங்கள் மீட்டு மறுபடியும் நீங்கள் புதுப்பிச்சு தான் வைக்கணும். ஸோ இனிமேல் வெறும் வட்டியை மட்டும் கட்ட முடியாது. நீங்கள் உங்கள் ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னா உடனடியாக போய் செக் பண்ணுங்கள். இது மாதிரி ஒரு வருஷம் ஆக போகுது, நெருங்க போகுதுன்னா உடனடியாக அதுக்கான அசலையும் வட்டியும் சேர்த்து கட்டி அந்த நகையை வந்து புதுப்பிக்கிற வேலையை பாருங்கள், கவனமாக இருங்க. ஆக அப்படி ஒரு புது ரூல்ஸ் வந்திருக்கு. இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றது தெரியல. இந்த புது ரூல்ஸ் ஒரு பெரிய விவாதத்தையே ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இப்போ இந்த ஒரு 5 லட்சத்துக்கு நான் ஒரு வச்சுருக்கேன், என்னுடைய மகனுடைய இல்லை மகளுடைய படிப்புக்காக வச்சேன், இல்லை ஏதோ ஒரு ஆப்ரேஷனுக்காக வச்சேன், மருத்துவ செலவுக்காக நான் வச்சுட்டேன். அந்த 5 லட்சம் மட்டும் இல்லாமல் வெளியவும் நான் கடன் வாங்கியிருப்பேன். இப்போ இவங்க நான் வந்து என்னோட வருமானத்தை வச்சு நான் வெறும் வட்டி மட்டுமே கட்டிட்டு வருவேன். இப்போ இவங்க சொல்கிறாங்க திடீர்னு இல்லை நீங்கள் மொத்தமே அசலோட கட்டி தான் நீங்கள் வந்து திருப்பி ரெவன்யூ இது பண்ண முடியும், புதுப்பிக்க முடியும் அந்த கடனை, அந்த நகை கடனை அப்படின்னு சொல்லும்போது நான் என்ன பண்ண முடியும்? திருப்பி வெளியே போய் தான் ஓ இப்போ எமர்ஜென்சி கொடுங்க, நகையை வச்சு திருப்பி அடமானம் வச்சு நான் கொடுக்குறேன் அப்படின்னு நான் எங்கேயா போய் அலையணும். அதையும் மீறி என்னால் பெரட்ட முடியலன்னா திருப்பி மேலே 5 பைசா வட்டி, 10 பைசா வட்டி, மீட்ரு வட்டி, அந்த வட்டி இந்த வட்டின்னு அவங்கக்கிட்ட போய் அந்த கடனை வாங்கி திருப்பி இவங்களுக்கு செலுத்தி இவங்ககிட்ட நகை கடனை வச்சு திருப்பி இந்த நகையை இந்த கடனை வாங்கி அந்த நகையை கட்டி அந்த கடனை கட்டி இப்போ கடன் மேலே கடன் வாங்கி கடன் மேலே கடன் வட்டி மேலே வட்டின்னு இந்த நடுத்தர ஏழை மக்களுடைய வாழ்க்கையில் ரிசர்வ் வங்கி விளையாடுது. அப்போ ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி என்ன பண்ணுது? ஏழை மக்களை பற்றியோ இல்லை இந்த மாதிரி நடுத்தர மக்களை பற்றியோடைய இந்த நிதி நிலையை பற்றி அதுங்க அவங்களுக்கு அக்கறையே கிடையாது. நீங்கள் கெட்டு போங்க, எங்களுக்கு என்ன வழிவகைகளில் பணம் வருதோ அதை மட்டும் தான் பார்ப்போம் அப்படின்னு. இப்போ நான் சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட் இல்லாமல் இன்னும் 9 ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அந்த 9 ரூல்ஸை கேட்டு தான் எல்லாருமே அதிர்ச்சிக்குள்ள ஆகியிருக்காங்க. அதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய நியூஸ் என்ன, அதாவது என்ன ரூல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரூல்ஸ் என்னன்னா, இனிமே நீங்கள் வைக்க போகிற நகைக்கு 90%லாம் வந்து உங்களுக்கு நிதி கொடுக்க மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு 1 லட்ச ரூபாய் இப்போ இத்தனை சதவீதம், இப்போ ஒரு 2.5 சவர நகை நான் கொண்டு போய் கொடுக்குறேன், எனக்கு வந்து 1 லட்ச ரூபா கொடுக்குறாங்கன்னு வைங்களேன். ஆனால் அதுக்கு இனிமே வந்து 1 லட்ச ரூபா கொடுக்க மாட்டாங்க, வெறும் 75,000 ரூபாய் தான் கொடுப்பாங்க. அதாவது 90% கொடுத்துட்டு இருந்த இடத்துல 75% தான் இனிமேல் நீங்கள் பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ 75% போது அப்போ 1 லட்சம்ன்ற இடத்துல என்ன ஆகும்? 75,000 ஆகும். இப்போ 75,000 என்ன, அப்போ 1 லட்சத்துக்கு எவ்வளோ? 25,000 கம்மியாகுது. அப்போ நான் 5 லட்சம் திரட்டணும் அப்படின்னா அப்போ நான் எக்ஸ்ட்ராவாக எவ்வளோ சவரன் வந்து அதை எடுத்துகிட்டு போய் ஆட் ஆன் பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்போது 5 லட்சத்துக்கு இல்லாத நகைக்கு நான் எங்கே போக? இப்போ இது இல்லாமல் இது ஒரு வருஷத்தில் மீட்டு வேறு ஆகணும். ஸோ இவ்வளோ பெரிய பிரச்சனை இதில் இருக்குது. ஸோ என்ன ஆயிடுச்சு, மதிப்பு வந்து குறைச்சிட்டாங்க. அப்போ இவ்வளோ நகைக்கு 1 லட்ச ரூபா வர வேண்டிய இடத்துல 75,000 தான் வருது அப்படின்றதா பேரிடியாக இருக்குது. ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அடமானம் வைக்க போகிற பார்த்தீங்களா இந்த நகை, இந்த அடமானம் வைக்க போகிற நகைக்கு அவங்க தான் உரிமையாளர் அப்படின்ற அத்தாட்சி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. நான் முன்னாடியே சொன்னேன், நம்ம இதில் வழக்கம் என்னன்னா, சீர் மூலயமா வர நகைகள், அம்மா கொடுத்த நகைகள், கல்யாணம் ஆகி வரும்போது பெண்கள் கொண்டு வந்த நகைகள், பரம்பரை பரம்பரையாக நகையை வச்சுருப்பாங்க. இது அம்மா ஞாபகமாக, இது பெரியம்மா ஞாபகமாக, இது வந்து ஆத்தா ஞாபகமாக வச்சுருக்கேன் அப்படின்னு அப்பத்தா ஞாபகமாக வச்சுருக்கேன்னு அந்த நகைகள் வந்து காலங்காலமாக வச்சுருப்பாங்க. அப்படி இந்த காலங்காலமாக வச்சிருக்க நகைக்கு போய் உரிமையாளர் நான் தான் அப்படின்னு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்கினா எங்கே போய் வாங்கணும், யார்கிட்ட வாங்கணும், எப்படி வாங்கணும், இந்த தகவல் எல்லாம் தெரியாது. படித்த நம்மளுக்கே தெரியாது. படிக்காத ஏழை மக்களை இல்லை இப்போ ரொம்ப வயசானவங்க இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? இப்போ ஒரு எமர்ஜென்சிக்கு நான் போய் வைக்கணும், நகை வைக்கணும்னா இதுக்கான உரிமையாளர்கள் அப்படின்னு எனக்கு கேட்குறாங்க. இப்போ எனக்கு வந்து எங்கள் அப்பா வந்து இவ்வளோ நகை போட்டு எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு, என் பொண்ணோட படிப்புக்காக நான் இந்த நகையை வைக்க போகிறேன். இப்போ அப்போ என் பொண்ணு படிக்கும் போது, இப்போ என் பொண்ணுக்கு வந்து 5 வயசுன்னு வைங்களேன், 18 வயசுல நான் போய் நகை வைக்கும்போது இத்தனை வருஷ கேப்பில் அந்த நகைக்கான சர்டிஃபிகேட்ஸ்லாம் என்ன இருக்கும்? ரெண்டாவது, அப்போது நகை வாங்கும்போது என் பேரில் வாங்கியிருக்க மாட்டாங்க, எங்கள் அப்பாவோட பேரில் தான் வாங்கியிருப்பாங்க. அப்போ அந்த பில்லே இருந்தாலும் அது என்னோடைய நகைன்றதுக்கு எப்படி பொறுப்பாக முடியும்? இன்னும் என் பொண்ணோட கல்யாணம்லாம் இல்லை, என் பொண்ணோட பொண்ணோட படிப்புக்கு அவளுக்கு தேவைப்படுது. அப்போ எங்கள் அப்பா இருப்பாரா, அவரை கொண்டு போய் இவர் தான் உரிமையாளர், நாங்கள் நகை வச்சு கொடுங்கன்னு நான் காட்ட முடியுமா? இதெல்லாம் ஒரு ரூல்ஸா? இதெல்லாம் அலக்கடிக்கிற வேலை இல்லையா? இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ரூல்ஸ் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 22 கேரட் நீங்கள் எந்த நகை கொண்டு போய் வச்சாலும் அது 22 கேரட்டோட மதிப்பீடுல தான் நீங்கள் வந்து அதை கனெக்ட் பண்ணி நீங்கள் நகை கொடுக்கணும். இப்போ 22 கேரட்டுக்கு தான் நான் மதிப்பீடு பண்ணி நகை கொடுப்பேன்னா, இப்போ பழைய காலத்து நகைலாம் இருக்கும், 19 கேரட்டு 20 கேரட் அப்படின்னு கம்மி இதெல்லாம் இருக்கும். அப்போ அந்த நகையெல்லாம் என்ன பண்ணுறது? அவங்களாம் எங்கே கொண்டு போய் அடமானம் வைக்கிறது? வங்கியில் ஏன் கொண்டு போய் நாங்கள் நகை அடமானம் வைக்கிறோம்னா அங்கே வட்டி சதவீதம் கம்மியாக இருக்கும் அப்படின்றதுனால தான். வெளியே தான் அதிகமான வட்டி வாங்குற தனியார்ன்றதுனால மிரட்டப்படுவோம் அப்படின்ற பயம் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான கவர்மெண்ட் பேங்க்ல கொண்டு போய் நகை வைக்கும்போது சரி இந்த மாதிரி ஏதோ கௌரவமாக நடத்தப்படுவோம், அப்படி இல்லைன்னா வட்டி விகிதம் கம்மி அப்படின்ற ஒரு தைரியத்தில் தான் கொண்டு போய் அங்கே வைக்கிறாங்க. ஆனால் அங்கேயே இப்படி வந்து ஆனால் நடைமுறை வரும்போது நம்ம எங்கே போகிறது அப்படின்னே ஒன்றுமே புரியல. ஸோ இப்போ இந்த 22 கேரட்டுக்கு உடைய அளவுக்கு தான் நீங்கள் வந்து அதை மதிப்பீடு வச்சு தான் நீங்கள் நகை கொடுக்கணும்னா, எனக்கு இன்னொரு கேள்வி என்ன வருதுன்னா, இப்போ நான் 24 கேரட் தான் இப்போ போய் நான் எங்கே போனாலும் நகை கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் 24 கேரட்டில் வாங்கினாங்கன்னா மதிப்பு அதிகம், ரெண்டாவது நீங்கள் வந்து ரீசேல் பண்ணும்போது அதே விலைக்கு நாங்கள் எடுத்துப்போம். ஆனால் 22 கேரட் நகையை நீங்கள் எடுத்தீங்கன்னா விற்கும் போது, அதாவது ரீசேல் பண்ணும்போது அதுக்கு வேல்யூ கம்மியாகும், அன்னைக்கு கோல்டு ரேட் இதில் எடுக்க மாட்டாங்க அப்படின்றாங்க. அப்போ நான் 24 கேரட்டில் நகை வாங்கும்போது அதுக்கான மதிப்பு காசு அதிகமாக கொடுக்குறேன். ஆனால் வைக்கும்போது நான் அதாவது இந்த மாதிரி நகை வைக்கும்போது எனக்கு 22 கேரட்டான மதிப்பு தான் கொடுப்பேன் அப்படின்னா, அப்போ நான் 24 கேரட் வாங்குறது வேஸ்டா அப்படின்ற கேள்வியும் வருது. இன்னொரு ரூல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொண்டு வர தங்கத்தோடைய தரத்தை வந்து நீங்கள் காட்டணும். எனக்கு புரியல, ஏற்கனவே ஒரு நகையில் அதில் எல்லாமே மார்க் இருக்கும் போது ஆல் மார்க் நகைன்றாங்க, 916 நகைன்றாங்க, இத்தனை கேரட்டுன்னு போட்டிருக்கோம், இந்த ஜுவல்லரின்னு போட்டிருக்கோம், எல்லாமே அந்த நகையிலே இருக்கும் போது அதையும் நாங்கள் உறுதிப்படுத்தணும். அதை நீங்கள் உறுதிப்படுத்துறதுக்கு நீங்கள் என்ன அந்த பேங்க்ல கொண்டு வந்து யாருன்னா வைக்க போறீங்களா அப்படின்ற தகவலையும் நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நான் வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சுட்டு ஒரு குழந்தையோ வீட்டுக்காரையோ இல்லை தந்தையோ தாயோ யாரையோ ஒருத்தர் சேர்த்துட்டு நாளைக்கு காலையில் விடிஞ்சால் நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணணும் பணம் கட்டுங்கன்றாங்க. நடுத்தர ஏழை மக்கள் என்ன பண்ணுவாங்க, அங்கங்கே கேட்பாங்க, இல்லை கையில் காதில் மூக்கில் கழுத்தில் இருக்க தாலி வரையும் கொண்டு போய் அடமானம் வச்சு தான் அந்த மாதிரியான ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் அவங்க வந்து முடிவெடுப்பாங்க. இப்போ கொஞ்சம் நினச்சி பாருங்க, பேங்க்கு 10 மணிக்கு திறக்கும். அந்த 10 மணிக்கு பேங்க் திறக்கும் போது நான் போய் நகை கடன் நின்னா அவங்க இதெல்லாம் கேட்பாங்க, இந்த நகையோட உரிமையாளர் நீங்கள் தானா, அதுக்கான சர்டிஃபிகேட் கொடுங்க, இந்த நகையோட தரம் என்ன, அதுக்கான சர்டிஃபிகேட் கொடுங்க. இப்போ இந்த நகைக்கு வந்து மதிப்பும் கம்மி, இப்போ அதுக்கும் நான் ஈடு கட்டுற மாதிரி வேற எங்கேயாவது போய் அலையணும். இப்போ இதெல்லாம் செஞ்சு நான் நகையை திரட்டி எடுத்துகிட்டு போய் அடுத்த நாள் அந்த ஆப்ரேஷன் கட்டி அந்த ஆப்ரேஷன் நடந்து அந்த பேஷண்ட் பொழைக்கிறதா இல்லை என்ன? அப்போ இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்கு நம்ம இப்போ ஏழையோ இல்லை நடுத்தர குடும்பமோ என்ன பண்ணுவாங்க அப்படின்ற கேள்வி வருது இல்லையா? அதனால தான் அவங்கெல்லாம் கொந்தளிச்சு போய் எழுந்திருக்காங்க. இது இப்படியான ரூல்ஸ்லாம் எதுக்கு கொண்டு வரீங்க? ஏன்னா இந்த ரூல்ஸால பாதிக்கப்பட போகிறது பணக்காரங்களாம் கிடையாது, இல்லை பெரிய பெரிய தொழிலதிபர்களும் கிடையாது. ஏன்னா அவங்களெல்லாம் இந்த மத்திய அரசு ஒன்றிய அரசு வந்து விட்டுடும். நீங்கள் கோடி கணக்கில் ஊழல் பண்ணுவாங்க, லட்ச கோடி கணக்கில் ஊழல் பண்ணுவாங்க, கடன் வாங்குவாங்க, நாட்டை விட்டு அப்ஸ்காண்ட் ஆவாங்க, நாடு கடத்தணும்னு சொல்லுவாங்க, எங்கே திவாலாகி போச்சு என்னால் கட்ட முடியாதுன்னு கையை விரிச்சிட்டு போவாங்க. அதெல்லாம் இவங்க தள்ளுபடி பண்ணுவாங்க. அதானிக்கே பார்த்தோம் பார்த்தீங்களா எவ்வளோ தள்ளுபடி பண்ணாரு, அதெல்லாம் தள்ளுபடி பண்ணுவாங்க. இந்த மாதிரி நடுத்தர ஏழை குடும்பங்களுடைய கடனுக்கு இந்த மாதிரி செக் வைப்பாங்க. கல்வி கடனை ரத்து பண்ண மாட்டாங்க, விவசாய கடனை ரத்து பண்ண மாட்டாங்க. அதை மீறி இந்த மாதிரி ஏதோ 1-2 நகை சேர்த்து வச்சு அதில் ஏதாவது பொழப்பு நடத்தினா அதுக்கும் இவங்க செக் வைப்பாங்க. இனி அந்த தங்கத்தை வாங்கி எப்படி ஏற்கனவே தங்கத்தோட விலை எக்கச்சக்கமாக ஏறிட்டு இருக்கு. செய்கூலி, சேதாரம், வரி, வட்டி, அதுன்னு இந்த சிவாஜி சொல்லுவார் பார்த்தீங்களா, கிஸ்தி வரி வட்டி அப்படின்னு. அந்த மாதிரி அதெல்லாம் கொடுத்து அவ்வளோ பாடுபட்டு நாங்கள் வாங்கி உள்ளே வைக்கிறோம். அதை வச்சு அதை இந்த மாதிரி எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்கு டக்குன்னு பயன்படுத்தி ஒரு காசை ரெடி பண்ண முடியாத அளவுக்கு இந்த மாதிரியான ரூல்ஸ் எல்லாம் இவங்க போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு முக்கியமான ரூல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனிநபருக்கு எவ்வளோ கடன் கொடுக்கலாம் அப்படின்ற லிமிட்டேஷனும் வந்து அவங்க வைக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு தனி நபர்னா நீங்கள் வந்து கிட்டத்தட்ட 1 கிலோ மதிப்புடைய நகைகளை வந்து நீங்கள் விற்கலாம். இதே நீங்கள் கிராமாக கொண்டு போறீங்க, அதாவது காயினாக நீங்கள் கொண்டு போறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த தங்க நாணயங்கள் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதா இருந்தால் உங்களுக்கு எவ்வளோ லிமிட்டேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 கிராம் தான் உங்களுக்கு லிமிட்டேஷன். இப்போ 8 கிராம் ஈக்குவல் டு என்ன, ஒரு சவரம். அப்போ 50 கிராமுக்கு எத்தனை சவரம் வருது? 6.25. அப்படின்னா 6.25 சவரம். இந்த 6.25 சவரத்துக்கு என்ன நகை கிடைக்கும், என்ன கொடுப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? 5 லட்சம் வேணும்னாலே குறைஞ்சது 18லேருந்து 17 சவர நகை நீங்கள் எடுத்துகிட்டு போய் வைக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ இந்த 50 கிராமுக்கு அவங்க என்ன தொகை கொடுத்துருவாங்க, அந்த தொகையை வச்சு என்ன எமர்ஜென்சி பீரியடை நீங்கள் கையில் ஹேண்டில் பண்ண முடியும், எந்த படிப்புக்கு நீங்கள் ஃபீஸ் கட்ட முடியும், இதை வேற நாங்கள் ஒரு வருஷத்துக்குள்ளேயே வந்து கட்டி மீட் ஆகணும். இந்த பிரச்சனைலாம் நாங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இந்த தங்கத்தை வந்து கடன் வைக்கிறீங்க பார்த்தீங்களா, இந்த நகை கடன் வைக்கும்போது அந்த தங்க நகைக்கு காசு கொடுக்குறாங்களா, அவங்க தரப்புலேருந்து சில விஷயங்களை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க தரப்புலேருந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த என்னென்ன விவரம் அப்படின்னு எழுதுறோம், எவ்வளோ நகை வச்சுருக்காங்க, எத்தனை ப்ராடக்ட் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 2 செயின், ஒரு ஆரம், ஒரு 2 வளையல் இது வச்சுருக்காங்க அப்படின்னா அதை எழுதி அதோட மதிப்பீடு எவ்வளோ, அதோட மதிப்பீடுனா ஒரிஜினல் மதிப்பீடு எவ்வளோ அப்படின்ட்டு இப்போ எவ்வளோ வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அது ஏலம் வரப்போகிற முறை இருக்குது பார்த்தீங்களா, இவ்வளோ நாள் கட்டலைன்னா இது ஏலம் விடப்படும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயிலும் எழுதி நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த போட்ட இந்த 9 ரூல்ஸில் ஒரு ரூல்ஸ் மட்டும்தான் வந்து இந்த நகை கடன் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகிற மாதிரி எனக்கு தோணுது. என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நகை கடன் விற்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த நகை வைக்கிறவங்க இப்போ இந்த டைம் லிமிட்டேஷன் பீரியடுக்குள்ளேயே இவங்க அந்த காசை கட்டிட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு 4 லட்ச ரூபா நான் கட்டணும் அப்படின்னா இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே, இப்போ அது ஏப்ரல் மாதம் வச்சா அடுத்த ஏப்ரல் மாதத்துக்குள்ளே இந்த 4 லட்சத்தையும் வட்டி அசலோடு நான் கட்டிட்டேன். இப்போ நான் வட்டி அசலும் அடைச்சிட்டேன் பார்த்தீங்களா, வட்டி அசலும் அடைச்சு இந்த நகையோடு சேர்த்து ஒரு நாளைக்கு 5000 ரூபா அப்படின்னா அவங்க நம்மளுக்கு வந்து போட்டு தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ஒரு 7 நாள் அவர் வந்து திருப்பி கொடுக்கல, 7 நாளாக என்ன இழுக்கடிக்கிறார் அப்படின்னா நம்ம 7 இன்ட்டு 5 நாள் அப்படி 5, அதாவது 7 நாள் இன்ட்டு 5000 ரூபாய் கணக்கு பண்ணி இவங்க அந்த நகையோடு இந்த காசையும் தரணும் அப்படின்ற ஒரு ரூல்ஸு போட்டிருக்கு. இன்னொரு ரூல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அசலும் வட்டியும் கட்டி அந்த கடனை அடைச்ச வித்தின் 7 ஒர்க்கிங் டே, அதாவது 7 வேலை நாட்கள் இருக்கு பார்த்தீங்களா, இதுக்குள்ளே அந்த நகையை வந்து திருப்பி கொடுத்தாகணும் அப்படின்ற டைம் லிமிடேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சிலர் இதை வந்து பாசிட்டிவாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கேட்குறாங்க பார்த்தீங்களா, இந்த நகையோட உரிமையாளர் நீங்கள் தான் அப்படின்ற ப்ரூஃப் கொடுங்க அப்படின்னு சொல்கிறதுனால இதனால திருட்டு நகைகளை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். இப்போ நான் இவங்க கொண்டு போய் வைக்கிறதுனால நீ உரிமையாளர் இல்லைன்னா அப்போ இது யாரோட நகை, ஸோ திருட்டு நகைகளை வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வரவேற்கிறோம், அது திருட்டு நகைகளை வந்து அடையாளப்படுத்துறதுக்கு நீங்கள் இது ஓகே. ஆனால் யார் யாரெல்லாம் இதுக்கான இது சான்றிதழ் வச்சுருப்பாங்க, இது என்னோடது அப்படின்னு மேபி நீங்கள் இப்போ தான் ரூல்ஸ் கொண்டு வந்திருக்கீங்க, இனிமே தான் அந்த மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு வரும். சரி இப்படியான இது கேட்குறாங்க, அப்போ இனிமே நம்ம என்ன பண்ணணும், இது நம்மளுடையது அப்படின்ற சான்றிதழ் வச்சுருக்கணும், இல்லை குறைஞ்சபட்ச பில்லாவது நம்ம பேரில் வச்சுருக்கணும் அப்படின்ற ஒரு தெளிவு வரும். ஆக இதுக்கு முன்னாடி நகை வாங்கி வச்சிருந்தவங்கள நிலைமை என்ன? அவங்களாம் வந்து பில்லு வச்சிருப்பாங்களா, இல்லை இது என்னதுக்கான சான்று வச்சிருப்பாங்களா? அப்படி இல்லை இதை நீங்கள் கொடுத்தே ஆகணும்னா இந்த சான்றை எங்கே போய் வாங்குறது, எப்படி கணக்கு காட்டுறது, பழைய நகைகளுக்கெல்லாம் எப்படி நாங்கள் வந்து கணக்கு காமிச்சு இதுக்கு உரிமையாளர் நான் தான் அப்படின்னு வாங்க முடியும்? ரெண்டாவது, எதுக்கு மதிப்பை குறைக்கணும் அப்படின்ற கேள்வி வருது. இப்போ திருட்டு நகையை தடுக்கிறதுக்காக நீங்கள் வந்து ஓனர் யாருன்னு கேட்குறீங்க, எதுக்கு மதிப்பை குறைக்கிறீங்க? இப்போ 90% கொடுத்துட்டு இருந்தீங்க, இல்லை இப்போ என்ன மெனக்கெட்டு போச்சு, என்ன நஷ்டமாயிடுச்சு? வட்டி அவங்க தான் கட்டுறாங்க. இப்போ இந்த நகையோட மதிப்பு இருக்க இருக்க நாளுக்கு நாள் கூட்டிகிட்டு தான் இருக்குது. இப்போ நான் நகை இப்போ என் கல்யாணத்து வாங்கும்போது சவரம் 30,000, இன்னைக்கு வந்து ஒரு சவரம் வந்து 1,80,000 போகுது. அது இதுன்னு சேர்த்து எப்படியும் 1 லட்ச ரூபா பண்ணிடுறாங்க. ஆக எங்களுடைய மதிப்பு மிக்க பொருளை நாங்கள் உங்ககிட்ட கொடுக்கும்போது அதுக்கான மதிப்பை குறைச்சி நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன, அந்த தேவை என்ன வந்து? அப்போ இருக்க இருக்க மக்கள், அதாவது அந்த நடுத்தர ஏழை மக்களுடைய நெருக்கடியை மேலும் மேலும் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, அதிகரிச்சுட்டே தான் போகிறாங்க. ஸோ இவங்களோட இதுவே என்ன, அதாவது ஃபைனான்ஸ் மினிஸ்டர் யார் கையில் இருக்குது, அவங்க ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறாங்க, இப்போ ஆர்பிஐ கண்ட்ரோல் பண்ணது யார், இது எல்லாமே நம்மளுக்கு தெரியும். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒட்டுமொத்தமாக மக்களுடைய நலன்லையும் எந்த அக்கறையும் காட்ட மாட்டாங்க. இந்த ரூல்ஸுக்கு தொடர்ந்து சிறு குறு வியாபாரிகள் சங்கம், விவசாயிகள், பெண்கள் எல்லாருமே வந்து இதுக்கான எதிர்ப்பை வலுவாக வச்சுட்டே வராங்க. ஸோ இந்த எதிர்ப்பை மீறி இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி இதெல்லாம் எப்படி இந்த பொதுமக்களோ இல்லை வியாபாரிகளோ விவசாயிகளோ இதை வந்து மீறி வரப்போகிறாங்க, மீண்டு வரப்போகிறாங்க, எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாங்க, இதுக்கான அத்தாட்சிகள், ஆதாரங்கள், சான்றிதழ்கள், இதுக்கான தரவு, இதோடைய தரத்தை நீங்கள் இங்கேருந்து வாங்கிட்டு வாங்குறது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எங்கே போய் வாங்குறது, எப்படி வாங்குறது எதுவுமே தெரியல. இதுக்கான விளக்கத்தையும் ஆர்பிஐ கொடுக்கணும் அப்படின்ற நிலைப்பாடும் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இதுக்கான ஏற்பாடெல்லாம் ஆர்பிஐ அந்தந்த பேங்க்ல வைக்குமா? ஸோ இதுக்கான இப்போ இது தரம், இந்த தரம் இவ்வளோ அப்படின்றத பார்க்கறதுக்கும், இந்த உரிமையாளர் இது பொறுப்பு வாங்கிட்டு வரணும்னு சொல்கிறாங்களே, இதை எங்கே போய் வாங்கிட்டு வரணும், இந்த விளக்கத்திலையும் ஆர்பிஐயும் கொடுக்குமா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.